மதுரை அருள் தரும் மத்தியபுரி நாயகி உடனுறை அருள் தரும் இமையிலும் நன்மை தருவார் ஆலயத்திலிருந்து ஸ்தல அர்ச்சகர் தர்மராஜ சிவம் பேசுகிறேன். பொதுவாக கலி வரத மூர்த்தங்கள், கலியுகத்துக்கு ஏற்றவாறு வரங்களை தரக்கூடிய மூர்த்தங்கள் மூன்று. ஒன்று வந்து பைரவம், இன்னும் சரபம், இன்னொன்று வந்து பிரத்யங்கரா தேவின்னு சொல்லக்கூடிய பிரத்யங்கரம். ஏன் கலியுகத்துக்கு இப்படி மூணு நிர்ணயம் பண்ணியிருக்காங்கன்னா, கலியில வந்து பொதுவாகவே ஹிம்சைகள் ஜாஸ்தி, அசுபங்கள் ஜாஸ்தி. அதாவது எது அக்கிரமமோ அதை கிரமமா பண்ணுவாங்க கலியுகத்துல. இதுதான் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தையில் சொல்வதானால் கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரி வரம் தரக்கூடிய சுவாமிகள். அதுல பைரவம் சொல்லக்கூடியது அட்ட பைரவம் சொல்லுவாங்க. எட்டு வகையான பைரவர்கள். அதுல முதல் பைரவர் கால பைரவர், த சுப்பீரியர் முதல் கால பைரவர். எல்லா வகையான சிரமங்களையும் நீக்கி ஆபதூதாரணர் அப்படின்னு அவர் பேர். ஆபதூதாரணர்னா என்ன? ஆபத்தை கொடுப்பவர்களுக்கு ஆபத்தை கொடுப்பார். இது எப்படி ஆபத்தை கொடுப்பவர்களுக்கு ஆபத்தை கொடுப்பார் பைரவர்? அது எப்படி சுவாமி அதை செய்வார் அப்படின்னா, இந்த கலியுக தர்மம் அப்படி. நீ வந்து சிரமம் ஒருத்தருக்கு மனப்பூர்வமாக தெரிந்து செய்வாயே ஆனால் அதற்குரிய சிரமத்தை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் இந்த தர்ம நீதி. சோ அதன் அடிப்படையில பகவான் போய் நீங்க வேண்டினீங்கன்னா அது இந்த பைரவர் நம்ம கோயிலில் இமையிலும் நன்மை தருவார் திருக்கோயில் மதுரையில் இருக்கக்கூடிய இந்த சுவாமியினுடைய சன்னதியானது தனிச்சன்னதி. தனிச்சன்னதி பைரவர்களுக்கு ரொம்ப அரிதும் அரிதாக அங்கங்கே இருக்கிறது. அது நம்ம கோயிலையும் தனியாக பிரகாரம் வரத்தக்க வகையில விமானம், அதற்குண்டான கர்ப்பகிரகம், அதுக்குண்டான முன்மண்டபம், அதுக்குண்டான வெளியில அதுக்குண்டான பலிபீடம், அதுக்குண்டான வாகனம், அதுக்குண்டான ஆயுதம், அந்த சூலாயுதத்தோட முழுமையான ஒரு ஆகமார்த்த கோயிலாக இந்த பைரவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். அதான் வரம் தரும் பைரவன் மலரடி நம்ம வேண்டினோம்னா எல்லா வகையான துன்பங்களும் நம்மளை விட்டு அகலும் அப்படிங்கிறதா என்னுடைய சாநித்தியம். இந்த தேய்பிரை அஷ்டமி காலம், தேய்பிரை சஷ்டி காலம், தேய்பிரை அஷ்டமி காலத்துல இந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. என்ன அமைப்பு உண்டுன்னா, போர் செய்தல், எதிரிகளை ஜெயிக்கிறது, ஆஹ் துஷ்டர்களை நிகிரகம் வெளியில ஏத்துறது, துஷ்டர்களுடைய பீடைகளை நிவர்த்தி செய்யறது, அவர்களை எதிர்க்கிறது, இந்த நெருக்கடிகளை எல்லாம் அவர் பைரவர் நிவர்த்தி செய்து வைப்பார். நம்ம கோயில என்ன செய்யறாங்க? அதுக்கு நம்ம கோயில தேய்பிரை அஷ்டமி காலத்துல பைரவருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் அந்த உச்சிகால நேரத்துல நடக்கும். உச்சிகாலங்கிறது காலையில ஒரு பதினொன்று பதினொன்றரை மணியில இருந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ளாக இந்த பூஜைகள் எல்லாம் நிறைவு செய்யும். அதுலயும் குறிப்பாக சாமி அபிஷேக அலங்காரம்லாம் பண்ணி வடமாலையெல்லாம் சாத்தி அவருக்கு தயிர் சாதம், பானகம் வேலை, சம்பா சாதம் வேலையெல்லாம் படைத்து சுவாமிக்கு தீபாராதனை எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் பிரார்த்தனை தேங்காய் நீங்க உடைப்பாங்க. தேங்காய் எடுத்து தலையில உடைச்சு ஆஹ் நிவர்த்தி செஞ்சுக்கிறது, பிரார்த்தனை எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறது. இது ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு இறை உணர்வோடு நம்ம இறைவனை வழிபாடுறதுக்கு உண்டான ஒரு ஊடு பொருள். என்ன ஊடு பொருள்? இந்த தேங்காய். இந்த தேங்காயை நம்ம பிரார்த்தனை செய்து என்னுடைய சிரமங்கள் விலக வேண்டும் அப்படின்னா இங்க ஒரு மஞ்சள் பூசி இங்க கொடுக்கணும். அங்கே அந்த சுவாமி முன்னாடி தீபாராதனை முதல் அபிஷேக தீபாராதனை முடிஞ்ச பிறகு இந்த தேங்காயை வந்து உங்களுடைய சார்பாக அவங்க உடைச்சுவாங்க. உங்களுடைய சிரமங்கள் எல்லாம் விலகுங்கிறது ஒரு ஐதீகம். இது போக அஞ்சு எலுமிச்சம்பழம் கொடுக்கணும். அது வரவங்க எல்லாருக்குமே உங்க சார்பாக பிரசாதமாக யார் கேட்டாலும் அன்னைக்கு அந்த எலுமிச்சம்பழம் அஷ்டமி அன்னைக்கு மட்டும் எல்லாருக்கும் எலுமிச்சம்பழம் பிரசாதமாக சென்றடையும். அதே மாதிரி நைவேத்திய பிரசாதங்கள் எல்லாரும் கொடுப்பாங்க. இந்த தேங்காய் சிதறுவதை போல உங்களுடைய சிரமங்கள் எல்லாம் சிதறி ஓடி உங்களை நிம்மதிகரமாக ஆக்கும் என்பதுதான் இதனுடைய ஐதீகம். இது அஷ்டமி காலத்துல தேங்காய் உடைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் எலுமிச்சம்பழத்தை குறித்து பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் விசேஷம். அந்த சூலாயுதத்துல மனசுக்குள்ள மனசுக்குள்ள நல்லா நினைச்சிட்டு இந்த காரியம் சரியானு சொல்லி சூலத்திலையும் மூணு எலுமிச்சம்பழம் அவங்க தனியா கையில கொண்டு வந்து அதுல சூலத்துல சாத்திட்டு வேண்டிக்கிறதும் விசேஷம். நிச்சயமாக அவர்கள் அந்த சிரமங்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியை அடைவார்கள். இந்த திருக்கோயிலானது மிகவும் பிரசித்தியான இந்த பைரவரையுடைய திருக்கோயில். அவசியம் ஒரு முறை போய் எல்லாரும் தரிசனம் பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.